வணக்கம். கரோலியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். நாளை பாடசாலைகளுக்கு விடுமுறை. சுவிஸ் நாட்டில் மர்மமான முறையில் உயிரிழந்துள்ள தமிழ் இளைஞன். தேர்தலுக்காக சேவையில் ஈடுபடுத்தப்படவுள்ள 1000த்திற்கும் மேற்பட்ட பேருந்துகள். சமூக ஊடகங்களை பயன்படுத்தும் மக்களுக்கு போலீசார் கடும் எச்சரிக்கை. 2 நாட்கள் மதுபான சாலைகளுக்கு பூட்டு. தங்கம் வாங்க காத்திருப்போருக்கு ஏற்பட்டுள்ள பேரிடி. டொலருக்கு நிகரான ரூபாவின் பெறுமதி இன்றைய நாணய மாற்று விகிதம். தொடர்வன விரிவான செய்திகள். 2024 ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் அறிவிக்கும் விசேட ஊடகவியலாளர் சந்திப்பினை நடத்திய தேர்தல்கள் ஆணைக்குழு அனைத்து ஊழியர்களுக்கும் வாக்களிக்க விடுமுறை வழங்கப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளது. தனியார் துறை ஊழியர்களுக்கும் கீழ்கண்டவாறு தூரத்திற்கு ஏற்ப விடுமுறை அளிக்க வலியுறுத்தப்பட்டுள்ளது. 40 கிலோமீட்டர் அல்லது அதற்கு குறைவாக இருந்தால் அரை நாள் விடுமுறை, 40 தொடக்கம் 100 கிலோமீட்டர் வரை இருந்தால் ஒரு நாள் விடுமுறை, 100 கிலோமீட்டர் தொடக்கம் 150 கிலோமீட்டர் தூரம் என்றால் 1.5 நாள் விடுமுறை, 150 கிலோமீட்டருக்கு மேல் இருந்தால் 2 நாட்கள் விடுமுறை. மேலும் பணியிடத்தில் இருந்து வெகு தொலைவில் உள்ள சில வாக்காளர்களுக்கு வாக்களிக்க 3 நாட்கள் தேவைப்பட்டால் அதற்கு தேவையான 3 நாள் விடுமுறையையும் அந்த நிறுவனங்கள் வழங்க வேண்டும் என தேர்தல் ஆணைய தலைவர் RMAL Ratnayake குறிப்பிட்டிருந்தார். அத்தோடு பல்கலைக்கழகங்களின் பணியாட்குழுவினருக்கும் மாணவ மாணவிகளுக்கும் வாக்களிப்பதை இலகுபடுத்தும் வகையில் விடுமுறை வழங்க கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. இது குறித்து பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தவிசாளர் மற்றும் அனைத்து அரச பல்கலைக்கழகங்களின் தலைவர்களுக்கும் அறிவிக்கப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கையில் ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் ஊரடங்கு சட்டத்தை அமல்படுத்த நேர்ந்தால் ஜனாதிபதியின் ஆலோசனைக்கமையவே அது தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்படும் என பிரதி பொலிஸ் மா அதிபர் போலீஸ் ஊடக பேச்சாளர் நிகால் தல்துவ குறிப்பிட்டுள்ளார். ஊரடங்கு சட்டம் தொடர்பில் ஜனாதிபதியே தீர்மானிக்க முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு போலீசாருக்கோ பாதுகாப்பு பிரிவினருக்கோ அது தொடர்பில் தீர்மானம் எடுக்க முடியாது என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். மேலும் தேர்தலுக்கான பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக நாடு முழுவதிலும் 63,000த்திற்கும் அதிகமான காவல்துறையினர் கடமையில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாகவும் போலீஸ் பேச்சாளர் நிகால் தல்துவ குறிப்பிட்டுள்ளார்.
நாடளாவிய ரீதியில் உள்ள சகல பாடசாலைகளுக்கும் நாளை வெள்ளிக்கிழமை விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் நாளை மறுதினம் சனிக்கிழமை நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு தேர்தல் ஆணைக்குழு விடுத்த கோரிக்கைக்கு அமைய இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. அதற்கிணங்க வாக்களிப்பு நிலையங்களாக பயன்படுத்தப்படும் பாடசாலைகளை இன்று பாடசாலை நிறைவடைந்த பின்னர் குறிப்பிட்ட கிராம உத்தியோகத்தர்களிடம் கையளிக்குமாறு கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. வாக்களிப்பு நிலைய நடவடிக்கைகளுக்கு தேவையான மேசைகள், கதிரைகள் மற்றும் மண்டப வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்குமாறு அனைத்து வலய கல்வி பணிப்பாளர்களுக்கும் அதிபர்களுக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சுற்றறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளபடி ஒவ்வொரு பாடசாலைக்கும் தொடர்புடைய காலப்பகுதியில் மாத்திரம் வாக்கு எண்ணும் நிலையங்களாக பயன்படுத்தப்படும் பாடசாலைகள் மூடப்படும் என அமைச்சு மேலும் தெரிவித்துள்ளது. அதேவேளை வாக்குகள் எண்ணப்படும் நிலையங்களாக பயன்படுத்தப்படும் பாடசாலைகள் என சுற்றறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள ஒவ்வொரு பாடசாலையும் அந்தந்த காலப்பகுதியில் மட்டும் மூடப்படும் எனவும் அமைச்சு மேலும் தெரிவித்துள்ளது. சுவிட்சர்லாந்தில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பொன்றில் வசித்து வந்த திருகோணமலையைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக செய்தி வெளியாகியுள்ளது. திருகோணமலை பகுதியைச் சேர்ந்த 34 வயதான கோபிநாத் என்ற இளைஞனே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் சுவிஸ் சூரிச் நகரின் அடுக்குமாடி கட்டட தொகுதியில் வசித்து வந்த குறித்த இளைஞன் அவர் வசித்து வந்த அறையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு போலீசார் தெரிவித்துள்ளனர். அத்துடன் சந்தேகத்தின் பேரில் அவருடைய அறையில் வசித்து வந்த வெளிநாட்டவர்கள் இருவர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒரு பெண் குழந்தையின் தந்தையான இந்த இளைஞன் தனது குடும்பத்தை பிரிந்து வாழ்ந்து வந்ததாகவும் அவர் திருகோணமலை மண் மீது மிகுந்த பற்று கொண்டவராகவும் இருந்துள்ளார் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய தேர்தல் கடமைகளுக்காக 1358 பேருந்துகள் வழங்கப்பட உள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது. மாவட்ட தேர்தல் அலுவலகங்களின் ஊடாக விடுக்கப்பட்ட கோரிக்கைகளுக்கு அமைய குறிப்பிட்ட பேருந்துகளை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுத்து வருவதாக அதன் பிரதி பொது முகாமையாளர் பண்டுக ஸ்வர்ணஹன்ச தெரிவித்துள்ளார். மேலும் தேர்தல் தொடர்பான போலீசாரின் பணிகளுக்காக 175 பேருந்துகள் வழங்கப்பட உள்ளன. அதேவேளை வாக்களிப்பதற்காக கிராமங்களுக்கு செல்லும் மக்களின் வசதிக்காக நாளை மறுதினம் விசேட தொலைதூர பேருந்து சேவையொன்றை முன்னெடுக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது. அத்துடன் கொழும்பு கோட்டைக்கும் காங்கேசன் துறைக்கும் இடையில் இன்று விசேட தொடருந்து சேவையை இயக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. இன்றும் நாளை மறுதினம் 21ஆம் திகதியும் கொழும்பு கோட்டையிலிருந்து காங்கேசன் துறை வரையிலும், நாளை மற்றும் 22ஆம் திகதிகளில் காங்கேசன் துறையிலிருந்து கொழும்பு வரையிலும் இந்த தொடருந்து சேவையினை நடைமுறைப்படுத்த உள்ளதாகவும் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் அனுராதபுரத்திற்கும் மகாவலிக்கும் இடையிலான வீதியின் பழுதடைந்த நிலை காரணமாக தொடருந்து இயக்கப்பட மாட்டாது என தொடருந்து சாரதிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து லோகோமோட்டிவ் ஆபரேட்டிங் என்ஜினியர்ஸ் அசோசியேஷன் செயலாளர் சந்தனலால் கூறுகையில், சம்பந்தப்பட்ட பாதையில் பழுது நீக்கும் பணிகள் நிறைவடைந்த போதிலும் சமிக்ஞை கோளாறுகள் உள்ளன என சுட்டிக்காட்டியுள்ளார். சமூக ஊடகங்கள் தொடர்பில் தீவிர அவதானம் செலுத்தப்படும் என போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். தேர்தல் நாட்களிலும் தேர்தலுக்கு பின்னரும் பிரச்சார நடவடிக்கைகள் முடிந்தாலும் சமூக ஊடகங்கள் ஊடாக மேற்கொள்ளப்படும் பிரச்சாரங்கள் தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். சமூக ஊடகங்கள் ஊடாக நாட்டின் தேசிய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் வகையில் செயற்பட்டால் அதற்குரிய சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அதற்கமைய குறிப்பாக கணனி குற்றப்புலனாய்வு பிரிவு தனியான சேவை ஆரம்பித்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தேர்தலின் போதும் அதன் பின்னரும் உளவுத்துறையினர் தேவையான முழுமையான சோதனைகளை மேற்கொள்கின்றனர். இந்த விடயம் தொடர்பில் சமூக ஊடகங்கள் ஊடாக எந்த ஒரு தகவல் கிடைத்தாலும் அவதானம் செலுத்துமாறு போலீஸ் ஊடக பேச்சாளர் நிகால் தல்துவ பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். இலங்கையில் ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு செப்டம்பர் 21 மற்றும் 22 திகதிகளில் நாடு முழுவதிலும் உள்ள அனைத்து மதுபான விற்பனை நிலையங்களையும் மூடுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. எனினும் 3 நட்சத்திர வகுப்பு வரம்பிற்கு அப்பால் உள்ள சுற்றுலா ஹோட்டல்கள் மற்றும் சொகுசு விடுதிகளுக்கு விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஹலால் கட்டளை சட்டத்தை மீறும் சந்தர்ப்பங்கள் தொடர்பில் ஹலால் திணைக்களத்தின் அவசர தொலைபேசி இலக்கமான 1913 பொதுமக்கள் முறைப்பாடுகள் மற்றும் தகவல்களையும் வழங்கலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஹலால் திணைக்கள அவசர தொலைபேசி இலக்கம் 24 மணி நேரமும் சேவையில் இருக்கும் என்றும் ஹலால் திணைக்களத்தின் பேச்சாளர் சன்ன வீரக்கொடி தெரிவித்தார். கடந்த சில தினங்களாக நாட்டில் தங்கத்தின் விலையானது ஏற்ற இறக்கங்களுடன் பதிவாகி வருகின்றது. அந்த வகையில் இன்றைய தினம் தங்கத்தின் விலையானது உயர்வடைந்துள்ளது. முன்னைய தினங்களுடன் ஒப்பிடும் போது தங்கத்தின் விலையில் இந்த மாற்றம் ஏற்பட்டுள்ளது. 24 கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை 27,520 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேவேளை 24 கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 2,20,150 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேபோல 22 கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை 25,230 ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் 22 கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 2,01,850 ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இன்றைய நாளுக்கான நாணய மாற்று விகிதங்களை இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ளது. அதன்படி அமெரிக்க டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 299 ரூபாய் 20 சதமாகவும் விற்பனை பெறுமதி 308 ரூபாய் 57 சதமாகவும் பதிவாகியுள்ளது. ஸ்டெர்லிங் பவுண்ட் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 393 ரூபாய் 15 சதமாகவும் விற்பனை பெறுமதி 408 ரூபாய் 59 சதமாகவும் பதிவாகியுள்ளது. யூரோ ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 330 ரூபாய் 53 சதமாகவும் விற்பனை பெறுமதி 344 ரூபாய் 11 சதமாகவும் பதிவாகியுள்ளது.
நாளை பாடசாலைகளுக்கு விடுமுறை. சுவிஸ் நாட்டில் மர்மமான முறையில் உயிரிழந்துள்ள தமிழ் இளைஞன். தேர்தலுக்காக சேவையில் ஈடுபடுத்தப்படவுள்ள 1000த்திற்கும் மேற்பட்ட பேருந்துகள். சமூக ஊடகங்களை பயன்படுத்தும் மக்களுக்கு போலீசார் கடும் எச்சரிக்கை. 2 நாட்கள் மதுபான சாலைகளுக்கு பூட்டு. தங்கம் வாங்க காத்திருப்போருக்கு ஏற்பட்டுள்ள பேரிடி. டொலருக்கு நிகரான ரூபாவின் பெறுமதி இன்றைய நாணய மாற்று விகிதம். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.